நடிகை சமந்தா தனது காதலனான ராஜ் நிடிமோருவை கோவை ஈஷா யோகா மையத்தில் உள்ள லிங்கபைரவி கோவிலில் இன்று காலை எளிய முறையில் திருமணம் செய்து கொண்டார். கடந்த சில மாதங்களாகவே நடிகை சமந்தா பிரபல இயக்குனர் ராஜ் நிடிமோரு என்பவரை காதலித்து வருவதாக செய்திகள் உலா வந்தன. இதற்கு சமந்தா தரப்பில் இருந்து எந்த ஒரு மறுப்பும் வரவில்லை. ராஜ் நிடிமோருவுடன் நெருக்கமாக எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை தொடர்ந்து சமந்தா பதிவு செய்து வந்தார். மேலும் பாலிவுட் பத்திரிகைகளில் இருவரும் விரைவில் திருமணம் செய்து கொள்ளப் போகிறார்கள் என கூறப்பட்டு வந்தது. நடிகர் நாகார்ஜுனாவின் மகன் நாக சைதன்யாவை காதலித்து திருமணம் செய்த சமந்தா சில வருடங்களில் கருத்து வேறுபாடால் இரண்டாயிரத்து இருபத்தொன்று இல் பிரிந்தார். பின்னர் நாக சைதன்யா நடிகை சோபிதா துலிபலாவை மறுமணம் செய்து கொண்டார். இதற்கிடையே தசை அழற்சி நோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சைக்கு பின்னர் மீண்டு வந்த நடிகை Samantha Family Man, Citadel, Honey Bunny web தொடர்களில் நடித்தார். அப்போது அதன் இயக்குநர்களில் ஒருவரான ராஜ் நிடிமோருவுடன் சமந்தாவுக்கு நட்பு ஏற்பட்டது. ராஜ் நிடிமோருவும் ஏற்கனவே திருமணம் ஆகி விவாகரத்து ஆனவர். சியாமலி டே என்பவரை திருமணம் செய்து இரண்டாயிரத்து இருபத்திரண்டு இல் விவாகரத்து பெற்றிருந்தார். சமந்தா ராஜ் ஜோடி இன்று கோவை ஈஷா யோகா மையத்தில் திருமணம் செய்து கொண்டுள்ளனர். ஈஷா யோகா மையத்தில் அமைந்துள்ள லிங்க பைரவி ஆலயத்தில் இவர்களது திருமணம் எளிய முறையில் நடந்துள்ளது.